ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
திருப்பாடல் நூற்று நாற்பத்தி மூன்று பத்து. உம் திருவுளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும், ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
என் அன்பு மக்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் செம்மையாக வாழ வேண்டும், நேரியவர்களாக செயல்பட வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நமக்காக அர்ப்பணிக்கப்பட்ட என்னுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஏற்றுக்கொண்ட பணி வாழ்விலே நீங்கள் நேரியவைகளாய் நேரிய செயல்களை கடைபிடிக்கிறீர்களா? நமது நலமிகு ஆவி உங்களுக்குள் குடிகொண்டிருக்கிறார் என்பதை மறந்து மறுத்து உலகம் காட்டுகின்ற தொலைக்காட்சிகள் வழியாக நீங்கள் ஊடுருவிச் சென்று உங்களுக்குள் இருக்கின்ற செயல்படுகின்ற தூய ஆவியின் நலமிகு திட்டங்களுக்கு நீங்களே ஒரு தடுப்புச் சுவராய் விளங்கி விடுகிறீர்கள். என் அன்பு பிள்ளைகளே, நமது திருவுளத்தை நிறைவேற்ற விரைந்து வாருங்கள். இதோ தாவீது நம் இதயத்துக்கு பிரியமாய் விளங்கினார். காரணம், திருப்பாடல் இருபத்தி ஏழு நான்கிலே அவர் உறுதி எடுத்தார். நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும் என்று பாடினார். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொரு காரியத்திலும் முழு முயற்சியோடு செயல்படுகிறீர்கள். ஆனால் என் அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய பணி வாழ்க்கையில நீங்கள் அழைக்கப்பட்ட அழைத்தலிலே நிலைத்திருப்பதற்கு பதிலாக உலகு காட்டுகிற வழியிலே உலகின் மனிதர்களைப் போல் ஓட முயற்சிக்கிறீர்களே. இதோ உங்களை அழைத்த நோக்கம், நீங்கள் உங்களை அர்ப்பணித்த நோக்கம் இரண்டையும் மறுதலித்து விடாதிருங்கள். இதோ உங்களுடைய ஆசீர்வாதங்கள் பலருக்கும் ஆசீர்வாதமாய் அமைகிறது. இதோ உங்களுடைய நன்மைத்தனங்கள் பலரையும் சென்றடைகிறது. இன்று உங்களுக்கு தேவையான நல்ல பல திட்டங்களை உங்கள் ஜெப வாழ்வில் தந்தருள்வோம்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளை தந்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மிக அருமையான நாளாக தரும்படியாக மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா பிதாவே, உம்மை போற்றுகிறோம். அப்ரஹாமின் தேவனே உம்மை போற்றுகிறோம். ஈசாக்கின் தேவனே உம்மை போற்றுகிறோம். யாக்கோபின் தேவனே உம்மை போற்றுகிறோம். அன்பே என் தந்தையே போற்றுகிறோம். படைப்பவரே தந்தையே போற்றுகிறோம். உயிரளிப்பவரே தந்தையே போற்றுகிறோம். காப்பவரே தந்தையே போற்றுகிறோம். கொடுப்பவரே தந்தையே போற்றுகிறோம். இருப்பவரே வாழ்பவரே போற்றுகிறோம். காண்பவரே தந்தையே போற்றுகிறோம். வல்லவரே தந்தையே போற்றுகிறோம். வாழ்வளிப்பவரே தந்தையே போற்றுகிறோம். தூயவரே தந்தையே போற்றுகிறோம். உண்மையே தந்தையே போற்றுகிறோம். நீதியே கருணையே போற்றுகிறோம். பெருமையுள்ள தந்தையே போற்றுகிறோம். இரக்கமுள்ள தந்தையே போற்றுகிறோம். இன்பமே என் தந்தையே போற்றுகிறோம். மகிழ்வே என் தந்தையே போற்றுகிறோம். நிறைவே என் உயிரே போற்றுகிறோம். ஆமா ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, நாங்கள் இதோ உம்மை முழு ஹிருதயத்தோடும் முழு அன்போடும் முழு ஆற்றலோடும் உம்மை நாங்கள் அன்பு செய்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் உண்மையுள்ளவர் அப்பா. என் பிதாவென்னை படைத்திருக்கிறார். உம்மை ஆராதிப்பதற்காக படைத்திருக்கிறே ஆண்டவரே. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் தகப்பனே. இந்த காலை வேளையில் ஆண்டவரே, புது ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. புது வழிகளை எங்களுக்கு திறந்து கொடும் ஆண்டவரே. அடைக்கப்பட்ட வழிகள் யாவற்றையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால திறக்கப்படட்டும் ஆண்டவரே. எங்களுக்கு நல்ல வழிகளை கொடும் ஆண்டவரே. எங்கள் திட் எங்கள் திட்டத்தின்படியின் அல்ல, உங்கள் திட்டத்தின்படியே எங்களை வழிநடத்தும் செல்லும் ஆண்டவரே. எங்களை வழிநடத்தி செல்லும் ஆண்டவரே. உன் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னையே செமையான வழியில் வழிநடத்தி செல்வீராக சுவாமி. ஏசப்பா, உம்மை நாங்கள் மன்றாடுகிறோம். எங்களை வழிநடத்தி செல்லும் ஆண்டவரே. அப்பா தூய ஆவியின் கனிகளை எங்கள் கொடுத்து அருள வேண்டும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, அப்பா பிதாவே, கர்த்தாதி கர்த்தரே, ஆலோசனையின் தேவனே, ஆலோசனையின் கர்த்தரே, என் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்பா தகப்பனே, உம்மையோடு உம்மோடு நாங்கள் மன்றாடுகிறோம். இந்த காலை வேளையிலே அங்கள் நாங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைகளும் பொறுப்பெடுத்துக் கொண்டு ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய வேலைகளில் என்ன குறைவுகள் இருந்தாலும் அதில் நீங்கள் நிறைவேற்றி கொடுத்து வழிநடத்துவீராக சுவாமி. கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தனைகள் இருந்தாலும் இந்த புதிய நாளை இந்த ஆசீர்வாத நாளாகவே எல்லாம் மாற்றி கொடுத்து புதிய வழிகளை எங்களுக்கு திறந்து கொடும் ஆண்டவரே. அடைக்கப்பட்ட வழிகள் திறக்கப்படும் என்று நான் நம்புகிறோம் ஆண்டவரே. என் பிதாவினிடமிருந்து எனக்கு ஆசீர்வாதம் வரும். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கின ஆண்டவரிடமிருந்து எனக்கு ஆசீர்வாதம் வரும் என்று நான் நம்புகிறேன் ஆண்டவரே. உம்மை நான் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. எங்கள் மீது அன்பு கூறும் ஆண்டவரே, எங்களை வழிநடத்தி செல்லும் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, கரம் பிடித்து வழி நடத்துவேன். மகளே மகனே, நீ அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், எக்காலம் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன அன்பு இறைவா, நீர் எங்களோடு இரும் ஆண்டவரே. அப்பா அப்ரஹாமை ஆசீர்வதித்தது போல எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொண்டு கொடுத்த உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன அன்பு இறைவா, எங்கள் மேல இரக்கம் காட்டும் தகப்பனே. இதோ இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே அப்பா வேலைக்காக தேடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களை நிறைவாக ஆசீர்வதிங்க. அவர்கள் சென்று சென்றிருக்கிற ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டவரே நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. இன்டர்வியூவா இருந்தாலும் சரி, எந்த ஒரு எக்ஸாமா இருந்தாலும் சரி தகப்பனே, நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டு அவர்களோட அடைக்கப்பட்ட கத கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டு அவருக்கு நல்வழிகளை காட்டி நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து இன்றைய நாள் அவர்கள் ஆசீர்வாதம் நாளாக மாற்றிக்கொடும் ஆண்டவரே. சோர்ந்து போகாதபடிக்கு, சோர்ந்து போற நேரமெல்லாம் என் ஆண்டவர் கூடவே இருக்கிறார் என்று அந்த ஆழ்ந்த விசுவாசத்தை நம்பிக்கை அவர்களுக்குள்ள ஊற்றி நீ வழி நடத்தி செல்வீராக சுவாமி. ஆவியின் வழிகளோட வழி நடத்தும் அப்பா. என் ஆவியானவர் என்னோடு இருக்கிறார், நான் எதுக்கு அஞ்ச வேண்டும்? என் ஆவியானவர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை வழி நடத்தி செல்வார் என்று அந்த விசுவாசத்தை நீர் ஊற்றும் ஆண்டவரே. வழி நடத்தி செல்லும் ஆண்டவரே. செமையான வழிகளை ஆண்டவரே காட்டும் ஆண்டவரே. நேர்மையான வழிகளை காட்டும் ஆண்டவரே. கோணலான வழிகளை ஆண்டவரை மாற்றி நேர்மையுள்ள வழிகளில் வழி நடத்தி செல்லுவீராக சுவாமி. எங்கள் மீது அன்பு கூறும் ஆண்டவரே. கர்த்தாதி கர்த்தரே, கர்த்தாவே, முழு உள்ளத்தோடு நாங்கள் உம்மை கூப்பிடுகிறோம், முழு ஆற்றலோடு உம்மை நாங்கள் கூப்பிடு கூப்பிடுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு செவி கொடும் ஆண்டவரே, எங்கள் வார்த்தைகளுக்கு செவி கொடும் ஆண்டவரே. எசாயா அதிகாரத்தில் என் காதுகள் மந்தமானதில்லை என்று நீ சொன்னீரே, அந்த வார்த்தையின்படி என்னுடைய உள்ளத்தை கதறுகளை நீர் கேட்கிறீரே ஆண்டவரே. இந்த நாள் செய்கிற ஒவ்வொரு வேலைகளும் பொறுப்பெடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்தி செல்வீராக சுவாமி. திருமண காரியங்கள் ஆகட்டும் ஆண்டவரே, ஒவ்வொரு திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்கள் மீதும் நீர் அவர்களுக்குள்ள ஆசீர்வாதத்தை கொடுத்து வழி நடத்தும் தகப்பனே. இதோ இன்றைக்கு நீ புது ஆசீர்வாதத்தை காண செய்வேன் நீ சொன்னீரே தகப்பனே. அந்த வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு தம்பதியர்களையும் நீ ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக சுவாமி. ஏசப்பா உங்களோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா உங்களோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ வயதானவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் ராஜா. இந்த வயதானவர்களுக்கெல்லாம் நீ ஆசீர்வாதத்தை கொடுத்து வழி நடத்தி செல்லும் ஆண்டவரே. அப்பா உச்சம் திறந்து உள்ள கால் வரை பலவீனமா இருக்குது ஆண்டவரே. அந்த பலவீனமா இருக்கிற உறுப்புகள் எல்லாம் இயேசுவின் ரத்தத்தினால நிரப்பி அப்பா புது உறுப்புகளாக கொடுத்து வழி நடத்தி செல்வீராக சுவாமி. அப்பா உங்களோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆபா பிதாவே, எங்கள் பிரார்த்தனைகளை கேட்டருளும். ஆபா பிதாவே, எங்கள் மீது இரக்கம் காட்டும். ஆபா பிதாவே, எங்களோட பிரார்த்தனைகளை ஆம் என்று ஆமேன் என்று பதில் கொடும். இதோ என் ஆடுகளை குரல் நான் கேட்பேன், என் ஆடுகளுடைய காயங்கள் வைத்து கட்டுவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. எங்கள் பிரார்த்தனைகளை ஏழு எடுத்து கண்டு ஆம் என்று ஆமேன் என்று பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதியும் அப்பா, எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்மோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.